இனியா எடுத்த முடிவு சரிதான்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோபி எவ்வளவோ சொல்லி வா வீட்டுக்கு போகலான்னு சொல்லி கூப்பிட்டு நான் வரமாட்டேன், இங்கே தான் நான் இருப்பேன், நிதிஷ் நான் திருத்தி வாழ்ந்தே காட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியா ஒரு முடிவு பண்ணியிருக்கிறா. அதுக்கு சுதாகர்னு நான் உனக்கு சப்போர்ட்டாக நிற்கிறேம்மா, நான் இனிமேல் எதுவுமே நீ சொல்ல மாட்டேன், நீ என் வந்து என் பொண்ணு, எனக்கு பொண்ணு இல்லாதனால என் பொண்ணாக உன்னைய நான் பார்த்துக்கிறேன், யார் எது எது சொன்னாலும் நீ என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு நீ சுதாகர் இனியா கிட்ட சொல்கிறான். இனியா இருந்துட்டு அவங்க அப்பாவை தனியாக கூட்டிகிட்டு போய், அப்பா இந்த ஒரு தடவை நான் அவரை மன்னிச்சு விட்றேன், என்னால் செம்மளித்து வாழ முடியும்னு நினைக்கிற வரைக்கும் நான் வாழ்கிறேன், அதுக்கு மேலே வாழ முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் நான் உங்கள் வீட்டுக்கு கண்டிப்பாக வருவேன், நீங்கள் எதையும் நினைக்காதீங்க, நீங்கள் அத்தா அம்மாவாட்டையும் பாட்டியாட்டையும் இந்த மாதிரி விஷயத்தையெல்லாம் எதுவும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இனியா கோபியாட்ட சொல்லிவிட்டு கோபியை வீட்டுக்கு அனுப்பி விட்டுறா. ஈஸ்வரி வந்துட்டு இனியாவோட பிறந்தநாள் ஜெகஜோதியாக கொண்டாடுறத வச்சு ஸ்டேட்டஸை போடவேன்னு சொல்லி செழியங்கிட்ட சொல்லிட்டு ஜாலியாக சந்தோஷமாக இருக்கிறா. கோபி சோகத்தோடு போகிறத பார்த்துட்டு ஏன் கோபி இப்படி இருக்க, உடம்பு சரியில்லையா, நைட்டுக்கு தூங்கலைன்னு சொல்லி கேட்குறா. அது எதுவுமே இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இனியா வரும், நம்ம நல்ல வாழ்க்கை, நீ ஒன்று ப புண்ணியம் பண்ணியிருக்கிற, நீ நல்ல விதமாக இனியாவை கல்யாணம் பண்ணி வச்சுருக்கிற, அது நல்லது தான், இனியா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறா பாரு, மாடியிலேருந்து கீழே இறங்கி வர்றப்ப எவ்வளோ அழகாக இறங்கி வந்தா, எப்படி இருந்துச்சு, அது கண்கொள்ளா காட்சியாக இருந்துச்சு, உனக்கு தான் நன்றி சொல்லணும் கோபி அப்படின்னோடனே, என்னது அவன் ஏன் கல்யாணம் பண்ணி வச்சான்னு இருக்குதுன்னு சொல்லிட்டு மனசில் பேசுகிற மாதிரி வெளியப்படியே பேசிடுறேன். என்னடா சொல்கிற அப்படின்னு, இல்லைம்மா நான் இன்னும் கொஞ்ச நாள் படிக்கட்டும் வேலைக்கு போகட்டும்னு சொல்லி இல்லாமல் நம்ம கல்யாணம் பண்ணி வச்சோம் இல்லையா, அது நினச்சி தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, இப்போ என்ன குறைச்சல், அவள் நல்லா தான் இருக்கிறா அப்படின்னோடனே ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு ஈஸ்வரிக்கு ஃபோன் வந்துடுது. ஈஸ்வரி எந்திரிச்சு போயிடுறா. பாக்கியா கேட்குறா, என்னாச்சு இனியாவுக்கு, என்ன பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, அப்படியெல்லாம் இல்லையே அப்படின்னு. ஏன் எப்படி எது கேட்குற அப்படின்னு, இல்லை நேற்று நம்ம கிளம்புறப்ப எல்லோரும் கிளம்புறேன்னு சொன்னோன்னே இனியே இல்லை கொஞ்சம் நேரம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுதா, அதுக்காக தான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, இல்லை நல்லா தான் இருக்கிறா அப்படின்னு சொன்னோன்னே, சரி எதை எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கொஞ்சம் தை தைரியமாக சொல்லுங்கள், இப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இனியாவெல்லாம் நல்லா தான் இருக்கிறா, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா கோபி. இனியா கிட்ட சுதாகர் கொஞ்சம் அட்வைஸ் சொல்கிறாரு, எதாக இருந்தாலும் நீ என்கிட்ட சொல்லுமா, உங்கள் அம்மாட்ட அப்பாட்ட எதுவும் சொல்லாத, ஏன் நான் வந்து உன்னை பெற்ற பொண்ணாட்ட தான் நான் பார்த்துக்கிறேன், நீ எதுக்கு என்னை அப்பாவாக ஏற்றுக்கிட்டு என்கிட்ட எந்த கஷ்டத்தையாக இருந்தாலும் சொல்லலாம் இல்லை, என்ன நடந்ததுன்னு சொல்லி அப்படின்னு சொல்லி இனியாட்ட கேட்குறான். சுதாகரும் வர்றா. வந்தோடனே இனியாட்ட பேச சொல்லி சொல்கிறான். சுதாகர் பேசாமல் போய் படுத்துக்கிறான். காலையில் எழுந்திரிச்சு இனியா கே வேலைக்கு கிளம்பிட்டு இருக்கிறப்ப கிஃப்ட் இருந்தா நேற்றே கொடுக்க வேண்டியது, நான் டென்ஷனில் கொடுக்கலன்னு சொல்லி கொடுக்குறான். இனியாவும் வாங்கி வச்சுட்டு கிளம்பிடுறான். அது சுதாகர் கீழே வந்து பா வர்றப்ப கேட்குறான், அந்த கிஃப்ட்டு வந்து உனக்காக தேடி தேடி வாங்கிட்டு வந்தேன், அது உனக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லி கேட்குறப்ப நான் அதை பிரித்து பார்க்கல, எனக்கு வேலைக்கு நேரம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்னு சொல்லி கிளம்புறப்ப கோபி காலையில் வேறு ஏன் என்னாச்சு அப்படிங்கிறப்ப, இல்லை பக்கத்தில் ஒரு வேலையாக வந்து அதனால இனியாவை பார்த்துட்டு போகலான்னு சொல்லி வந்தேன்னு சொல்லி கோபி சொல்ல, இப்படி எங்கள் மேலே சந்தேகப்பட்டுட்டு தான் நீங்கள் அடிக்கடி வந்து பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி சுதாகர் கிக்க அப்படியெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி கோபி சொல்கிறான். இனியா எடுத்த முடிவு சரிதான் நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள்.